நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்று வாமனாவதாரம் பண்ணினதான எம்பெருமான் மகாபலி சக்கரவர்த்தியினிடத்திலே அவன் பண்ணக்கூடிய யாகத்தில் தானம் கேட்பதற்காக செல்கிறார். சவாமனோ ஜடி தண்டி சத்ரீ திருதகமண்டலுகு சர்வதேவமயோ பூபः பலேஹே அத்வரம் அபியதாத். இப்படி ஜடாமுடியோட பலாச தண்டத்தோடையும் குடையை பிடித்து கொண்டும் கமண்டலுவை எடுத்துக்கொண்டும் பகவான் பலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணக்கூடியதான அந்த பூமியை நோக்கி போயின்ருக்கார். காடு மேடு மலை இதெல்லாம் அப்படியே நடுங்கிறதான், பூமி நடுங்கிறது, எல்லாரும் அசுராலாம் நடுங்கிறா. இப்படி எல்லாம் நடுங்கிறதேன்னு பலி சுக்கராச்சாரியார் இடத்துல கேட்குறார். என்ன இப்படி எல்லாம் நடுங்கிறதே திடீர்னு கேட்குறார். காஷ்யபருடைய கிரகத்தில் பகவான் அவதாரம் பண்ணியிருக்கார். அதனால் இந்த யாகத்தில் தானம் வாங்கிக்கிறதுக்கு வரப்போகிறார். அதனால் அந்த பூமியில் இருக்கிறவா எல்லாரும் நடுங்கிறா, எல்லாம் நடுங்கிறது அப்படிங்கிறார். உடனே பலி மகாராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பகவானை அடையிறது அப்படிங்கிறத வேதாந்தம் என்ன சொல்கிறது சாஸ்திரம் அப்படின்னா, யஜ்ஞேன தானேன தபசா அநாசகேன, இன்னும் யாகம் பண்ணி எம்பெருமானை அடையணும், தானம் பண்ணி அடையணும், உபவாசம் இருந்து அடையணும், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கு. நான் எதுவுமே பண்ணலை, அந்த மாதிரிலாம் ஆராதிக்கலை. ஆனால் பகவான் என்னிடத்துல வரான் அப்படின்னா அது அடியனுக்கு ரொம்ப பாக்கியம் அப்படிங்கிறான். நான் சாதாரணமாக யார் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவன், அப்போ எம்பெருமானுக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன், எது கேட்டாலும் கொடுப்பேன் அப்படிங்கிறான். நான் இது வரைக்கும் யாருக்கும் இல்லைன்னு சொன்னது கிடையாது. நாஸ்தீதி என்மயா நோக்தம் அந்நேஷாமபி யாச்சதாம் வக்ஷ்யாமி கதம் ஆயாதே தத் அனபியஸ்தம் அச்சுதே. கேட்டவாளுக்கு இல்லைன்னு சொன்னவன் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பகவானே வரேன்னு சொன்னான் அவன் யாச்சகம் பண்ணுறான்னா நான் இல்லைன்னு சொல்லுவானா? என்கிட்ட தானம் வாங்கின்றவா என்னுடைய தேசத்தில் இந்த நாட்டில் துன்பப்படக்கூடியவன், தரித்திரன், சாமர்த்தியம் இல்லாதவன், பசிதாகம் உள்ளவன், வருத்தத்தோடு இருக்கக்கூடியவன், கழுத்திலே மாலை போட்டுக்கொள்ளாமல் இருக்கக்கூடியவன் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கா.
மத்ராஜ்யே நாசுகி, சுகமில்லாதவன்கிறதே கிடையாது, துன்பப்படுபவன் அப்படிங்கிறதே கிடையாது. கஷ்டித் ந தரித்ரோ ந சாதுரஹா, தரித்திரன் கிடையாது. நாதிருஷிதோ ந சோத்விக்னோ ந ஸ்ரகாதி விவர்ஜிதா. இப்படி என்னுடைய தேசத்தில் எல்லாரும் நன்னா இருக்கா, இப்பேற்பட்டதான் இந்த தேசத்தில் சத்பாத்திரமான பகவான் வரான் அப்படின்னா அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்லுவேனா அப்படிங்கிற. இப்படி பலி பேசின்றிருக்கும் பொழுதே யாகசாலைக்குள்ளே பிரவேசம் வரார் பகவான் வாமனர். அங்கே இருந்தவ அத்தனை பேரும் அந்த வாமன மூர்த்தியை பார்த்து சேவிக்கிறா. அவளுக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களெல்லாம் சொல்லி சேவிக்கிறா. பலி அந்த எம்பெருமானிடத்துல வாமனனிடத்துல வந்து நிறைய பொற்குவியல்கள் இருக்குது, ரத்னங்கள் இருக்குது, யானைகள் இருக்குது, குதிரைகள் இருக்குது, அழகிய பெண்கள் இருக்கா, வசந்ததான ஆடைகள்லாம் இருக்குது, ஆபரணங்கள்லாம் இருக்குது, பசுமாடுகள் இருக்குது, கிராமங்கள் இருக்குது, ஏன் என்னுடைய சொத்து எல்லாமே இருக்குது, இந்த பூமியே இருக்குது, எதை கேட்டாலும் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சுவர்ணரத்ன சங்காதம், பொற்குவியல்கள், கஜாஸ்வம் அமிதம் ததா ஸ்திரியோ வஸ்திராணி அலங்காரான் காவோ கிராமாஞ்ச புஷ்கலான் சர்வஸ்வம் சகலாம் உர்வி பவதோ வா யதி ஈப்சிதம் தத்ததாமி விருணுஷ்வத்வம் மமார்த்தி சதத பிரியஹ. உடனே பகவான் பலியினிடத்துல சொல்றார், பிராகசஸ்மித கம்பீரம் பகவான் வாமனாகிருதி மமாக்னிசரணார்த்தாய தேஹி ராஜன் பதத்ரயம் சுவர்ணகிராமரத்னாதி ததர்த்திபிய பிரதீயதாம். பலி, எனக்கு நான் நித்தியபடி சமிதாதானம் பண்ணணும். அந்த சமிதாதானத்துக்கு என் காலால் 3 அடி அந்த அக்னியை வச்சுக்கிறதுக்கு இடம் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாங்கிற. மம அக்னி சரணார்த்தாய தேஹி ராஜன் பதத்ரயம். இந்த அக்னி ரட்சணம் பண்ணணும், நான் சமிதாதானம் பண்ணணும், அதுக்கு 3 அடி அந்த இடம் கொடுத்தா போதும். மற்றதெல்லாம் நீ சொன்னதானே அந்த சொர்ணங்களாக இருக்கட்டும், ரத்னங்களாக இருக்கட்டும், பொற்குயல்களாக இருக்கட்டும், அது யார் கேட்குறாலோ அவளுக்கு கொடு. ஸ்வர்ண கிராம ரத்னாதி ததர்த்திபிய பிரதீயதாம், கேட்குறவாளுக்கு கொடு, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார்.
உடனே பலி சொல்றான், 3 அடி போருமா? திரிபி பிரயோஜனம் கிந்தே பதைகி பதவதாம்பரா. 3 அடியில் என்ன பண்ண முடியும்? சதம் சதசகசிரம் வா பதானாம் மார்க்கதாம் பவான். 3 அடி போருமா? 100 இல்லை 100 ஆயிரமோ அந்த மாதிரி நிறையா கேட்டு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாமே அப்படின்னு பலி சொல்கிறான். இல்லை 3 அடி போகிறோம், அதுக்கு மேலே வேண்டாம் அப்படிங்கிறார் எம்பெருமான். உடனே தானம் பண்ணுறதுக்காக அந்த தீர்த்தத்தை நீர் வார்த்து அந்த தானத்தை பண்ணின்னு இருக்கான். அப்படி ஜலம் சேர்க்கும் பொழுதே, அந்த தீர்த்தத்தை சேர்க்கும் பொழுதே பகவான் வாமனனாய் இருந்தவன், மாணிக்க குரலனாய் வந்தவன் பெரிய விஸ்வரூபத்தை எடுக்கிறான். பானௌத்து பதிதே தோயே கமனோபூத் அவாமனஹா. மாவலி மூவடி மந்தான்னு கேட்டவன் கடுகடுகடுன்னு மலர்றான். இப்படி பெரிய விஸ்வரூப தரிசனம். அதில் சந்திரன் சூரியர்கள் அவனுடைய திருக்கண்களாகவும், தேவலோகம் அவனுடைய சிரசாகவும், பூமி அவனுடைய திருவடியாகவும், எல்லா வஸ்துக்களும் அவனுடைய திருமேனியில் அப்படியே அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு மூலையில் அப்படியே சேவை சாதிக்கிறது. இப்படி எல்லா லோகங்களும் எம்பெருமானுடைய திருமேனியில் அப்படியே பார்க்குறான் பலி. உடனே எம்பெருமான் இந்த விஸ்வரூபத்தை எடுத்துட்டு லோகத்தெல்லாம் அளந்தான். அளந்துண்டு இதை பார்த்த உடனே, இந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அசுர கூட்டங்கள் எல்லாரும் வந்து அவனிடத்துல சண்டை போடுறதுக்காக வர. அப்படி வந்ததான அவ அத்தனை பேரும் அத்தனை ராட்சசாலும் உபசர்பந்தி தைத்தேயாக பதங்கா இவ பாவகம். அவ அத்தனை பேரும் அப்படியே நெருப்பில் விட்டில் பூச்சி விழுந்தா மாரி அத்தனை பேரும் அந்த எம்பெருமான இடத்துல வந்து எல்லாம் போயிடுறா. அத்தனை பேரும் காணாமல் போயிடுறா, அழிச்சுடுறான். பகவான் திருவிக்கிரமனா வளர்ந்து இந்த உலகத்தை எல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டு அந்த ராஜ்யத்தை இந்திரனுக்கு கொடுக்கிறான். அவ தேவலோகத்தை அவாட்ட கொடுத்துட்றான். ஜித்வா லோகத்ரயம் கிருத்னம் ஹத்வா ச அசுரபுங்கவான் புரந்தராய திரைலோக்கியம் ததௌ விஷ்ணுருக்ரமஹ. இந்திரனுக்கு கொடுத்துட்றார். அடுத்தது பலி. இந்த மகாபலிக்கு சுதலம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பாதாளத்தை பலிக்கு நீ அங்கே போய் வாசம் பண்ணு அப்படின்னு அவனுக்கு கொடுக்குறார். சுதலம் நாம பாதாளம் அதஸ்தாத் வசுதாதலம் பலேர் தத்தம் பகவதா விஷ்ணுனா பிரபவிஷ்ணுனா.
பகவான் அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறார், நீ பாதாளத்தை போய் வாசம் பண்ணு அப்படிங்கிறார். அப்படி வாசம் பண்ணிண்டு நீ வந்து வைவஸ்வதே ததாதீதே பலே மன்வந்தரே ததஹ சாவர்ணிகே ச சம்பிராப்தே பவான் இந்திரோ பவிஷ்யசி. இந்த வைவஸ்வத மன்வந்தரம் கழிந்த பிற்பாடு, இது முடிந்தவுடன் சாவர்ணிக்க மன்வந்தரத்தில் நீ இந்திரனா வரப்போகிற. அது வரைக்கும் நீ இந்த சுதலம்னு சொல்லக்கூடியதான அந்த பாதாள லோகத்தை நீ ஆண்டுண்டு வா அப்படின்னு பாதாள லோகத்தை அவனுக்கு கொடுக்குறார். உடனே அவன் பலி கேட்குறான், பகவான் இப்படி அனுகிரகம் பண்ணிட்டான், ஆனால் நான் வந்து இங்கே இருந்துண்டு எனக்கு ஆகாரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். தத்ராசதோ மே பாதாளே பகவன் பகவதாஜ்ஞயா கிம் பவிஷ்யதி உபாதானம் உபபோகோபபாதகம். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். உடனே பகவான் அனுகிரகம் பண்ணுறார். அதாவது இங்கே பிரஜைகள், பூமியில் இருக்கக்கூடியதான பிரஜைகள் தேவர்களுக்கோ அந்தணர்களுக்கோ ஒரு தொல்லை கொடுத்தால் உன்னை வந்து வருணன் அப்படிங்கிற பாசங்களால் கட்டிடுவார் கயிற்றுனால. அதனால் உனக்கு இங்கே வாழறதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டால், முறைப்படி சாஸ்திரப்படி தானங்கள் பண்ணாதது, கண்டவன நிமந்திரம் பிராமணார்த்தமாக சுத்தமில்லாத ஆச்சாரம் இல்லாமல் அனுஷ்டானம் இல்லாதவால பிராமணார்த்தத்துக்கு சிராத்தத்தில் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவா, அஸ்ரத்தையாக ஹோமம் பண்ணுறது, ஒரு ஹோமத்தை பண்ணால் ஸ்ரத்தையாக பண்ணணும், அப்படி பண்ணாதவா, முறைப்படி தட்சிணை கொடுக்காதவா, யாகத்தில் தட்சிணை கொடுக்காதவா, சாஸ்திர விரோதமாக செய்யக்கூடியதான காரியங்கள், சரியாக கற்காத வித்யாபியாசம் கல்வி, இதெல்லாம் உனக்கு ஆகாரமாக வரும் அப்படிங்கிறார். தானானி அவிதி தத்தானி, விதியை மீறி சாஸ்திரத்தை மீறி பண்ணதான தானங்கள், ஸ்ராத்தானி அஸ்ரோத்ரியானி ச, அனுஷ்டானம் இல்லாதவால் பிராமணார்த்தம் இருந்தால், ஹுதானி யாதி தானி தாஸ்யந்தி தே பலம், அதெல்லாம் உனக்கு தான் ஆகாரம் அப்படிங்கிறார். அதட்சிணா ததா யஜ்ஞாः கிரியாश्च அவிதினா கிருதாः பலானி தவ தாஸ்யந்தி அதீதானி அவ்ரதானி ச. விரதங்களை முறைப்படி செய்யாதவ அனுஷ்டிக்காதவ இதெல்லாம் வந்து உனக்கு ஆகாரமாக அமையும் அப்படின்னு பகவான் அந்த பலிக்கு அனுகிரகம் பண்ணுறார். இப்படி இந்த பலி பிரகலாதன் இந்த விற்த்தாந்தத்தை யார் கேட்குறாளோ அவளுக்கு எல்லா பாபங்களும் போகிறதுன்னு சொல்கிறார். இத்தேதத்தேவ தேவஸ்ய விஷ்ணோர் மாகாத்மியமுத்தமம் வாமனஸ்ய படேத்யஸ்து சர்வ பாபை பிரமுச்சதே. பலி பிரஹ்லாத சம்வாதம் மந்திரம் பலி சுக்ரயோகோ பலி விஷ்ணோश्च கதிதம் யஸ் ஸ்மரிஷ்யதி மாணவः.
நாதியோ வியாதியோ வாஸ்ய ந ச மோககுலம் மனः பவிஷ்யதி குருஸ்ரேஷ்டா பும்சஸ்தஸ்ய கதாச்சன. அதனால் இப்படி எம்பெருமானுக்கும் பலிக்கும் நடந்த சம்வாதம், பலிக்கும் பிரகலாத ஆழ்வானுக்கும் நடந்த சம்வாதங்கள், இந்த விற்த்தாந்தங்களை கேட்கிறவாளுக்கு வியாதி, தாபத்திரயங்கள், மோகங்கள் இதெல்லாம் போய் நல்ல விதமான எல்லா பாபங்களும் கழிந்து க்ஷேமங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதானது இந்த எம்பெருமானுடைய யாச்சக விற்த்தாந்தமானது சொல்கிறது. மற்றதை நாளை கேட்கலாம்.